வணக்கம் Sri Divine T V நேயர்களே. Rahu Ketu பெயர்ச்சி ஆகிடுச்சு. சரி, rahu ketu பெயர்ச்சிக்கு நம்ம எந்தெந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லதுன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில கோயில்கள் இருக்குது. அந்த வழிபாடு முறைகளை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசியும் கவனமாக கேட்டுக்கோங்க. அதற்குரிய வழிபாடு முறைகளை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் நன்மைகளை அடைவீர்களாக. மீன் போன்ற சுறுசுறுப்பாக இருக்கும் Meena rasi நேயர்களே, rahu ketu பெயர்ச்சிக்கு எந்த கோயிலுக்கு போகலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கட்டாயம் சொல்லுகிறேன். ராகு பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்திலும் கேது பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தில் இருக்கிறனால தொழிலில் தான் குழப்பிடுவாராங்கிற பயம் இருக்க தான் செய்யும். ஒன்றும் பயப்படவே வேண்டாம். கேது நன்மையை தருவார். ராகு சுகஸ்தானத்துல அதிக சுகங்கள் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. மறக்காமல் செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிடுங்க. அங்கே நடக்கும் சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்ணால் பாருங்கள். அந்த நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த நேரத்துக்கு போனாலும் சூரசம்ஹாரம் நடக்கிற மாதிரி நீங்கள் தியானம் பண்ணுங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டீங்களா. அடுத்தது அங்கே இருக்கும் பஞ்சலிங்க வழிபாடை பொறுமையாக தரிசனம் பண்ணுங்கள். கட்டாயம் பொறுமையாக தரிசனம் பண்ணுங்கள். அங்கே கொடுக்கும் விபூதியை மறக்காமல் எடுத்துகிட்டு வாங்க. எப்பவும் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. தொழில் செய்கிற இடத்துல அந்த விபூதியை எப்போவுமே வச்சுக்கோங்க. அதிகமான நன்மைகள் நடக்கும். நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த முருகனை நினச்சிக்கோங்க. கட்டாயம் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு உங்கள் கூடவே பயணிக்கிறது யாருன்னா திருச்செந்தூர் முருகன் தான். அதனால் திருச்செந்தூர் முருகனை எப்பவும் உங்கள் கூட வச்சுக்கோங்க. அதிகமான நன்மைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செல்ல வேண்டிய கிழமை எதுன்னு தானே கேட்காதீங்க. ஒன்றும் யோசிக்கவே வேணாம். புதன்கிழமை போயிட்டு வாங்க. புதன்கிழமை போவாங்க, அங்கே தங்குங்க. அந்த இரவு தங்கிட்டு அடுத்து வியாழக்கிழமை நல்லா தரிசனம் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். சரிங்களா? இதில் ஒரு சூட்சமம் இருக்குது. புதன்கிழமை இரவு போய் தங்குங்க. முருகனுக்கு தரிசனம் பண்ணோன்னே லட்டு பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஸ்டாலில் உங்கள் கையால் நாலு பேர்த்துக்கு தானமாக கொடுங்க. நிறையா நல்லது நடக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் லட்டு தானமாக கொடுங்க.
சென்னை பூந்தமல்லிலேருந்து வரேன் நான். பார்த்திங்கன்னா ஒரு சாமி நான் யூடியூப்பில் ஒரு எட்டு மாதமாகவே நான் தொடர்பில் இருந்துகிட்ருக்கேன். சாமி சொல்கிற அறிவுரையெல்லாம் நல்லா இருக்கிறத கேட்டு அவர் சொல்கிற யாகத்துக்கு நான் கலந்துருக்கேன். கலந்ததில் எனக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தது. இது வரைக்கும் நான் எத்தனையோ யாகத்தில் கலந்துருந்தாலும் இந்த யாகத்தில் இந்த குதிரை யாகம், கோ தானம், கோ பூஜை பண்ணி பார்த்துருக்கேன். கோ தானம் பண்ணி இங்கே தான் பார்க்குறேன். அந்த கோ தானத்திலேருந்து பால் எடுத்து ஏதோ சாமிக்கு அபிஷேகம் பண்ணி டெய்லியும் அதனுடைய பலனை எல்லாருக்குமே கொடுக்குறாரு. அதனால் அது எல்லாருக்குமே மகிழ்ச்சியை தரும்னு நினைக்கிறேன். இந்த யாகம் ஒரு நல்லா வெற்றி பெற்று நல்லா இருக்குது. இந்த வருஷம் நல்லா ஒரு நானூறு ஐநூறு பேர் கலந்துட்டுருக்காங்க. இது அடுத்த வருஷமும் தொடரும்னு சொல்லியிருக்காரு. குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேராவது அடுத்த வாட்டி கலந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.